Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருவாரூரில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு ஏராளமான தொண்டர்கள் பங்கேற்பு. முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர் மாவட்ட செயலாளரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் ஏராளமான திமுகவினர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் திருவுருவப் படத்தினை வைத்து அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த அமைதி ஊர்வலமானது திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் தொடங்கி நேதாஜி சாலை வழியாக சென்று அண்ணா சதுக்கத்தை சென்றடைந்து அதனைத் தொடர்ந்து திருவாரூர் சட்டமன்ற அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். முன்னதாக பெரியார் சிலை மற்றும் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் என ஏராளமானோர் திமுகவினர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் எழிலரசன்.
தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ்,
தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் புகழ், தமிழகத்தின் நவீன சிற்பி டாக்டர் கலைஞர்.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தந்தை பெரியார், அறிவுலக ஆசான் பெரியார், டாக்டர் கலைஞர், தமிழ் அறிஞர், தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர், மண்ணின் மைந்தர் டாக்டர் கலைஞர்.